தீர்ப்பு வந்து நல்ல தீர்ப்பு. ஆனால் அந்த அரசியல்வாதிகள்லாம் சேர்ந்து அவனை வெளியில் விடாமல் இருக்கணும். அதன் பெரியும் திடீர்னு இவனுக்கு மூளையே கிடையாது. அவனுக்கு ஓட்டு வேணும்னா அவனை பத்து ஓட்டு கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு வெளியில் விட்டுருவானுங்க. அதனால் அதுதான் டேஞ்சர்.
இது வந்து ரொம்ப லேட்டான தீர்ப்பு. இது வந்து முன்னாடியே கொடுத்துருக்கணும். முன்னாடியே கொடுத்தாங்கன்னா தான் நெக்ஸ்ட் டைம் வந்து எல்லாருமே யோசிப்பாங்க, இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆறு மாதம் கழிச்சு எதுக்கு அந்த ஆயுள் தண்டனை இப்போ கொடுக்குறாங்க? அப்போ அவங்க உணரிட்டாங்களா இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. அந்த தப்பு வந்து அவங்க அப்போவே அந்த உணரி அவங்களுக்கு அந்த உடனே தண்டனை கொடுத்துருக்கணும். அப்போதான் அந்த பெண்களோட வீட்டில் இருக்கிற கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருப்பாங்க, இந்த மாதிரி அழிஞ்சிருக்க மாட்டாங்க.
இருபத்தொன்னுல வந்தாங்களே இவங்க பதவிக்கு, அஞ்சு வருஷம் என்ன செஞ்சாங்க? விடியல் விடியல்னாங்க. விடியல் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தான் வடியல் வடியலாக போயிட்டு இருக்கு.
தப்புக்கு வந்து தண்டனை வந்து எதுக்குன்னா, அதை பார்த்தா தான் அடுத்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த வந்து தப்பு வந்து பண்ண மாட்டான். ஸோ இந்த மாதிரி வந்து லேடிஸ் கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கா வச்சு ஒரு வந்து தப்பு செய்ய அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்தா தான் அடுத்தவனுக்கு அந்த மைண்டில் வந்து அது நல்லா போயிட்டு வந்து ரீச் ஆகும்.
பெண்கள் பாதுகாப்புன்றது வந்து இந்த திராவிட பாரம்பரியம் அறுபத்தேழுல வந்ததுலேருந்து பெண்கள் பாதுகாப்புன்றது கேள்விக்குறியாக போச்சு. திராவிட பாரம்பரியம் திராவிட பாரம்பரியம் இந்த திருட்டு பாரம்பரியம் தான் இன்னும் ஓடிட்டு இருக்கு.
கேர்ள்ஸுக்கு மட்டும் நடக்கல, இது பெரியவங்களுக்கே நடக்குது. Sixty years sixty five years பொம்பளைங்களே இது மாதிரி நடந்திருக்கும் போது அப்போ அந்த பொம்பளைங்க எங்கே போவாங்க? அவங்களுக்கு என்ன சேஃப்டி இருக்குது?
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்க பொள்ளாச்சி வழக்கு தொடர்பாக தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை பற்றி மக்கள் கிட்ட கேட்டு என்னன்னு தெரிஞ்சுப்போம். சமீபமாக இப்போது பொள்ளாச்சி இஷ்யூவில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஆறு வருஷம் கழிச்சு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா?
ஆறு வருஷம் கழித்து கொடுக்குறது லேட்டாக தெரியுது. கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்துக்கலாம். அப்போ தான் பொண்ணுங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வரும்.
இதுக்கு ஆறு வருஷம் டைம் எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லேட்டு தான். ஏன்னா நம்ம சட்டத்தில் கொஞ்சம் நிறைய ஓட்டைகள்லாம் இருந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் பார்த்தீங்கன்னா ஹெவியாக கொஞ்சம் தீர்ப்பு வந்து இது பண்ணிக்கலாமோ எனக்கு வந்து தோணுது.
அது வந்து முன்கூட்டியே அந்த தீர்ப்பு கிடைச்சிருந்துன்னா நல்லதாக இருந்திருக்கும். அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனைக்கு பதில் தூக்கு தண்டனை அது மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன்.
அதாவது பாலியல் குற்றம் வந்து ரொம்ப காலமாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த சம்பவம் பொள்ளாச்சி சம்பவம் என்பது மிக கொடூரமான ஒரு சம்பவம். அந்த சம்பவம் சென்னை மாநகரத்தில் அயனாவரத்து கூட நடந்துச்சு. ஒரு சேட்டு பொண்ணை வந்து பண்ணுற விஷயம் நடந்தது. ஆனால் அது எங்கே இருந்தாலும் அதை ஒரு அந்த அளவுக்கு அதுக்கான ஒரு தண்டனையை கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் என்பது இருக்குது. அது வந்து நம்முடைய சமூக கலாச்சாரத்தை சீரழிவு சீரழிவு உண்டாக்கியிருக்கு. அவங்கள வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி பண்ண விஷயங்கள்லாம் ஒரு உயிரை வதை பண்ண விஷயத்துலேருந்து அது அதை வந்து கண்டித்து க க அது கண்டுபிடிச்சி இந்த அளவுக்கு தண்டனை கொடுத்துருவேன்னு சொன்னாக்கா நான் உண்மையாலுமே பயங்கரம் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமூகத்தில் அந்த தண்டனை கொடுக்குறது ஒரு முன்னுதாரணமாக அந்த தவறு பண்ணுறவனு இது பண்ணுற விஷயமா ஏற்படும். அதுக்கு இந்த தீர்ப்பு வந்து மிக பொருத்தமானது. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது ரொம்ப அற்புதமான தண்டனை. சாகிற வரையிலும் ஆயுள் தண்டனைன்றது வரவேற்கிறேன்.
தீர்ப்பு வந்து நல்ல தீர்ப்பு. ஆனால் அந்த அரசியல்வாதிகள்லாம் சேர்ந்து அவனை வெளியில் விடாமல் இருக்கணும். அத்தனை பேரையும். திடீர்னு இவனுக்கு மூளையே கிடையாது. அவனுக்கு ஓட்டு வேணும்னா அவனை பத்து ஓட்டு கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு வெளியில் விட்டுருவானுங்க. அதனால் அதுதான் டேஞ்சர்.
இந்த மாதிரி பாலியல் வழக்கில் வந்து சாட்சிகள் அது இதுன்னு போட்டு எல்லா சாட்சியும் இருந்தால் கூட இந்த வக்கீலுங்க வாய்தா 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 வாய்தான்னு போட்டு அவங்களுக்கு வாய்க்கரிசி வேணும் இல்லையா, அவங்களுக்கு காசு வேணும் இல்லையா? வக்கீல்கள் வக்கீல்களால் வர்ற டிலே தான், லேட்டு தான். எந்த வக்கீல் வந்தாலும் ரெடி. இந்த வக்கீலால் தான் எல்லா கேஸுமே வருது. எந்த கேஸுக்குமே ப்ரூஃப் இருந்ததுன்னா மூணு வாய்தாக்கு மேலே போட்டால் எந்த கேஸுமே நிற்காது கோர்ட்டில். லட்சக்கணக்கான கேஸ் இருக்குன்றாங்க. ஏன் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு வந்து மூணு வாய்தாக்கு மேலே கிடையாதுடா, நீ ப்ரூவ் பண்ணால் பண்ணிடாட்டா போயிட்டு யார் ப்ரூவ் பண்ணுறானோ அவனுக்கு சாதகமாக அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இது எல்லா வீடியோ எல்லா எஃபெக்டும் இருக்குது. ஆறு வருஷன்றது ரொம்ப டிலே தான். என்ன கேட்டால் இருபத்தொன்னில் வந்தாங்களே இவங்க பதவிக்கு, அஞ்சு வருஷம் என்ன செஞ்சாங்க? விடியல் விடியல்னாங்க. விடியல் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தான் வடியல் வடியலாக போயிட்டு இருக்கு. ஏமாறுறது பூரா பப்ளிக் தான். இப்போ ஏ இது என்னாச்சு? சார் கேஸ் என்னாச்சு? ஞானசேகரன் கேஸு யார் இருந்த சார்? இவங்க தானே பதவியில் இருக்காங்க. சிபிசிஐடி என்னாச்சு? என்ன பண்ணாங்க? எடுத்தாங்களா? கிடச்சதா? யார் அந்த சார்னு எல்லாருக்குமே தெரியும். ஆமாம், சைதாப்பேட்டை சார்னு எல்லாருக்குமே தெரியும். அது இருந்துமே பண்ணலைன்னா அப்புறம் என்ன சிபிசிஐடி வேண்டி கிடக்கு? போலீஸே கழிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். பெண்கள் பாதுகாப்புன்றது வந்து இந்த திராவிட பாரம்பரியம் அறுபத்தேழில் வந்ததுலேருந்து பெண்கள் பாதுகாப்புன்றது கேள்விக்குறியாக போச்சு. திராவிட பாரம்பரியம் திராவிட பாரம்பரியம் இந்த திருட்டு பாரம்பரியம் தான் ஒன்றும் ஓடின்னு இருக்கு.
ஆறு மாதம் கழிச்சு எதுக்கு அந்த ஆயுள் தண்டனை இப்போ கொடுக்குறாங்க? அப்போ அவங்க உணரிட்டாங்களா இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. அந்த தப்பு வந்து அவங்க அப்போவே அந்த உணரி அவங்களுக்கு அந்த உடனே தண்டனை கொடுத்துருக்கணும். அப்போ தான் அந்த பெண்களோட வீட்டில் இருக்கிற கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி அழிஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம வந்து உடனே உடனே தீர்ப்பு கொடுத்தா தான் மற்றவங்களுக்கு வந்து அவங்க நம்ம மேலே நம்பிக்கை வரும், போலீஸுங்களுக்கு நம்பிக்கை வரும். லேடிஸ் போலீஸுங்களும் இருக்காங்க, அவங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், சொல்லணும். அந்த மாதிரி சொன்னால் தான் கேர்ள்ஸுக்கு ஒரு லேடிஸுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
இது வந்து ரொம்ப லேட்டான தீர்ப்பு. இது வந்து முன்னாடியே கொடுத்துருக்கணும். முன்னாடியே கொடுத்தாங்கன்னா தான் நெக்ஸ்ட் டைம் வந்து எல்லாருமே யோசிப்பாங்க, இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பணபலம், அரசியல் பலம்லாம் வச்சு இதை வந்து இவ்வளோ நாள் இழுத்தடிச்சு இப்போ இது வந்து ஒரு ஆயுள் தண்டனையாக கொடுத்துருக்காங்க. பட் ஓகே, அட்லீஸ்ட் அவங்களுக்கு லைஃப் லாங் ஆயுள் தண்டனை கொடுத்தது ஒரு வர வைக்க வேண்டியது தான். பட் இவ்வளோ டிலேயாக வந்ததுக்கு வந்து இது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்.
நெக்ஸ்ட் டைம் வந்து யாரும் பயப்பட மாட்டாங்க. ஓகே, நம்ம தப்பு பண்ணால் இவ்வளோ நாள் நம்ம ஜாலியாக இருக்கலாம்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்து அதுலேயும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து உடனே உடனே இன்ஸ்டண்ட்டாக வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்தா மட்டும்தான் இந்த தப்பெல்லாம் தவிர்க்க முடியும்.
தப்புக்கு வந்து தண்டனை வந்து எதுக்குன்னா அதை பார்த்தா தான் அடுத்தவன் பார்த்தீங்கன்னா அந்த வந்து தப்பு வந்து பண்ண மாட்டான். ஸோ இந்த மாதிரி வந்து லேடிஸ் கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்லா, நான் எப்போவுமே அதுதான் சொல்லுவேன், நல்லா பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக வச்சு ஒரு வந்து தப்பு செய்கிற அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்தா தான் அடுத்தவனுக்கு அந்த மைண்டில் வந்து அது நல்லா போயிட்டு வந்து ரீச் ஆகும். ஐயோ இவனுக்கே இந்த மாதிரி இருக்குது, நம்மளும் பண்ணால் இந்த மாதிரி தப்பாயிடும்ன்ட்டு அவனுக்கு வந்து தோ தோணணும். ஸோ ஒன்றும் பார்த்தீங்கன்னா சட்டங்கள் ஒன்றும் நல்லா வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்காக ஆகணும்னு தான் எனக்கு எ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து தோன்ற விஷயம் இதுதான்.
இல்லை, அது எப்போ கொடுத்தாலும் இது கோர்ட்டு என்றைக்குமே தூங்கு மூஞ்சி கோர்ட்டு என்றைக்குமே உடனே கொடுக்காது. அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, அது என்ன யோசிச்சு பண்ண அவங்களுக்கு தள்ளி போட்டு தள்ளி போட்டு பத்து வருஷத்துல இதோ ஆறு வருஷத்துலேயே கொடுத்தாங்களே சந்தோஷப்படணும் நீங்கள்.
அந்த தீர்ப்பு தீர்ப்புன்னா அந்த ஜட்ஜுங்க அவங்க நினைக்கணும். அவங்க குடும்பம் நடந்திருந்தா இந்த மாதிரி வாதம் மேலே வாதம் நம்ம அம்- கொடுத்துட்டே இருந்தா இப்போ அந்த பசங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி தோணும்ல, ஓ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சில உடனே கொடுக்க மாட்டாங்க தண்டனை, வாதம் மேல வாதம் நம்ம ஒரு நாள் தப்பிச்சுட்டு கூட போயிடலாம், அந்த மாதிரி கூட உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு உடனே உடனே தண்டனை கொடுத்துடணும்.
கிடைக்கலன்னு சொல்ல முடியாது, கிடச்சிருக்கு, கொஞ்சம் லேட்டாக கிடச்சிருக்கு. ஓகே, அட்லீஸ்ட் அவங்க இப்போயாவது அதை யோசிச்சு ஒரு இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு தப்பு நடக்காமல் இருக்கணுன்றது தான் ஒரு இதுவாக இருக்கணும். பட் கவர்மெண்ட் இவ்வளோ லேட்டாக கொடுத்தது வந்து ஏற்றுக்க முடியாதது.
இந்த தீர்ப்பு மூலியமா பெண்களுக்கெல்லாம் நீதி கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. நீதி கிடைக்கும் நம்புறீங்களா, இல்ல உங்க பார்வையில நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீதியும் தாண்டி பாதுகாப்பும் பெண்களுக்கு வேணும். தனியாக போகிறதுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். இந்த விஷயம் பாராட்டப்பட வேண்டியது தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக முன்கூட்டியே தீர்ப்பு வர்றது சட்டத்தில் இடம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அது அவன் பண்ணுறவன் பண்ணிட்டு தான் இருப்பான். திருடனாக பார்த்து திருந்தணுன்ட்டு பாட்டு போடுவாங்க அந்த நாளில். இல்லைன்னா திருத்த நாடு திருத்த முடியாது. அதனால் ஆட்சி நடத்துகிறவன் எப்படி இருக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஆட்சி வந்து இப்போ அந்த காமராஜர் ஆட்சி மாரி அந்த நாளில் இவ்வளோ மோசம் கிடையாது. அதுமாரி கொஞ்சம் நல்லபடியாக எல்லோரும் ஆட்சி நடத்தணும். தலை தலை சரியாக இருந்தாலும் கீழே அங்கேயே ஆயிரம் அதனா அதனால அது இருக்கிற வரலையும் நமக்கு பயந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். லேடிஸ் எல்லாம் எவனையும் நம்பக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும்.
கவர்மெண்ட் வந்து இப்போ அவரே சொல்கிறாரு, பெண்களுக்கு நிறையா செஞ்சுருக்கோம், இந்த சேஃப்டி பண்ணியிருக்கோம், அந்த சேஃப்டி பண்ணியிருக்கோம், நைட்டு பத்து மணி ஆனாலும் கேர்ள்ஸ் எங்கே வேணாலும் ஃப்ரீயாக போகலாம் வரலாம். இப்போ பகல்லே இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அப்போ கேர்ள்ஸுக்கு என்ன சேஃப்டி இருக்குது?
அவங்க பேரண்ட்ஸ் எப்படி கேர்ள்ஸை நம்பி அனுப்புவாங்க? இப்போ நாங்களே வெளில வயசு கேர்ள்ஸுக்கு மட்டும் நடக்கலை, இது பெரியவங்களுக்கே நடக்குது. Sixty years sixty five years பொம்பளைங்களே இது மாதிரி நடந்திருக்கும் போது அப்போ அந்த பொம்பளைங்க எங்கே போவாங்க? அவங்களுக்கு என்ன சேஃப்டி இருக்குது? ட்ரெயின்லேயே நடந்திருக்குது, பஸ்லேயும் நடந்திருக்குது நிறைய விஷயங்க. எப்படி நம்ம வந்து ஒரு பெண்கள் ஆனால் நம்ம தனியாக அனுப்ப முடியும்? இல்லை நாம் தான் எப்படி தனியாக ஒரு எமர்ஜென்சி நம்ம போனால் எப்படி நம்மளுக்கு சேஃபாக இருக்க முடியும்? பாதுகாப்பு கொடுக்கணும். பாதுகாப்பு கொடுத்தா தான் அந்த பெண்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஒரு லேடிஸுங்களுக்கு அந்த நம்பிக்கை வரும். அந்த மாதிரி கொடுத்தா தான் நம்ம தைரியம் வரும். இப்போ உடனே நம்ம சரி இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எஃப்ஆர்ஐ எழுதிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, எஃப்ஆர்ஐ பண்ணிவிட்டு அது உடனே இவங்க போன பிறகு அதை கிழிச்சு போட்டுடுவாங்க. அந்த மாதிரி கூட நிறைய நடக்குது. அந்த மாதிரி நடக்காமல் ஒரு ஸ்ட்ராங்கான போலீஸுங்க ஒரு ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்கு ஜட்ஜ்மெண்ட் நின்றுட்டு அந்த உடனேக்கு உடனே அந்த தண்டனை கொடுத்தா தான் பெண்களுக்கு ஒரு சேஃபாக இருக்கும்.
சேஃப்டி பற்றி சொல்லணுன்னா, பொண்ணுங்க சேவ் பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து அந்த அளவுக்கு பிலீவ் பண்ணி போகிறது ஒரு தப்பான விஷயமா தெரியுது. எவ்வளோ நல்லா பழகுனாலும் ஒரு பேரண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ், ஒரு ப்ரோ ஒரு ப்ராப்ளம் நடக்குன்னா ஒரு பேரண்ட்ஸ் ஒரு அவேர்னஸ் கொடுக்கறது நல்லது தான். இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பன் அப்பாக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு ஃபியர்னஸ்குள்ளே உள்ளுக்குள்ளே இருக்குது. பேரண்ட்ஸை ஷேர் பண்ணி இந்த விஷயம்லாம் பேரண்ட்ஸை ஷேர் பண்ண முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்க சின்ன வயசுலேருந்து பழகி இருக்கிறனால அவங்களுக்கு தெரியும் அப்பா யார் அதிகமாக க்ளோஸ், அம்மா யார் க்ளோஸ் அப்படிங்கிறது. ஸோ அவங்க யாரோ ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணால் கூட போதும், அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த அவேர்னஸ் வந்துடும் அவங்களுக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் இருக்குது, நிறைய பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்காக, அதாவது நீங்கள் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக யாரோ ஒருத்தவங்க உங்களை வந்து ஹராஸ்மெண்ட்டு பண்ண வ வரானா அவங்ககிட்டேருந்து நீங்கள் வந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து கற்றுக்கோங்க. மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு போங்க. சின்ன வயசுலேருந்து உங்கள் பொண்ணை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ட்ரைன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா போலீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டே வந்து உங்ககிட்ட வந்து இருக்க போகிறது. சப்போஸ் ஒருத்தன் சும்மா காட்டி உங்களை வந்து ஹராஸ்மெண்ட்டு பண்ண வா வரானா அவன்கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்கேப் ஆகிறதுக்காச்சும் கொஞ்சமாச்சும் ஏதாவது வந்து கற்று வச்சுக்கோங்கன்ற. ரெண்டாவது பேரண்ட்ஸை நல்லா கொஞ்சம் வந்து ஃப்ரெண்ட்லியாக வந்து இருங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சாமா ஒன்றும் இல்லை, நம்ம போயிட்டு போலீஸ் கிட்ட போயிட்டு வந்து சொ சொல்லுவோம். மானம் அதுக்கெல்லாம் பயந்தே பாதி பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து சொல்லாமலே வந்து இருந்துடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் நல்லா கொஞ்சம் நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருந்து அவங்கள நல்லா வந்து ஹேண்டில் ப பண்ணாங்கன்னா இந்த மாதிரிக்கான தப்புக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து கம்மியாகுன்ற.